வீட்டில் இருக்கிற செய்வினையை யார் எடுப்பாங்க? சுற்றி வளைச்சு பேசாமல் யார் எடுப்பாங்கன்னு சொல்கிறேங்க. மருளாடிகள். மருளாடிகளுக்கு மட்டுமே செய்வினையை எடுக்கிற சக்தி இருக்கும். நிறைய பேர் தெய்வ சக்தி பொருந்தியவங்க, தெய்வ அம்சம் நிறைஞ்சவங்களாம் நிறைய இருப்பாங்க. அவங்க அந்த இடத்துல கெட்டது இருக்கா இல்லையான்னு பார்த்து கணிச்சு சொல்லுவாங்க. ஆனால் அந்த செய்வினையை எடுத்து அந்த ஒரு தீய சக்தி கூட அந்த வினைக்கு எதிர்வினையாற்றி அதிலிருந்து அந்த மக்களை, அந்த வீட்டை காக்கிற ஆகச்சிறந்த அதிகாரம், அந்த சக்தி யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா மருளாடிகள். மருளாடிகள்னா யாருங்க? மருளாடிகள்னா யாரும் இல்லை, உங்கள் குலதெய்வம் இருக்கும்ல, உங்கள் குலதெய்வத்தை சுமந்து ஆடுற சாமியாடி இருப்பாங்கல்ல, அவங்க தான். எங்க எங்கள் குலதெய்வம் இருக்காங்க, சாமியாடிகள் இருக்காங்க, ஆனால் அவங்க அவங்கள பார்த்தா அந்த அளவு தெரியலையே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு தெரியாது. ஏன்? நீங்கள் அவங்கள முழுமையாக நம்புனா மட்டும்தான் அவங்க உங்கள் கண்ணுக்கு தெரிவாங்க. சரிங்க, அந்த சாமியாடிகள் அவங்க மேலே அந்த தெய்வம் பரிபூரணமாக பேசணும், உண்மையாக பேசணும், நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பேசணும். அப்பத்தான் அந்த செய்வினையை அவங்க எடுத்து கொடுக்க முடியும். அவங்க மேலே சாமி பரிபூரணமாக வராமல் நான் செய்வினையை நான் எடுக்க போகிறேன், இது போன்ற ஏவலை சரி பண்ண போகிறேன், பில்லி சூனியத்தை நான் சரி பண்ண போகிறேன் அப்படின்னு போனாங்கன்னா அவங்களுக்கு அங்கே ஆபத்து தான் மிஞ்சும். யார் போனா பரிபூரணமாக உண்மையா குலதெய்வம் யாரு மேலே வருதோ அவங்க, அந்த மருளாடிகள், அந்த சாமியாடிகள். சரிங்க, இப்போ ஒரு வீட்டில் செய்வனை இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அவங்க அவங்களுடைய குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒருத்தர் இருக்கார். உண்மையாக வருது, அவர் மேலே பரிபூரணமாக வருது, அவங்க குலசாமி பரிபூரணமாக வருது. அவரை போய் இவங்க முறையை அழ அழைக்கிறாங்க. அதாவது மனுஷனை மனுஷன் முறையாக அழைக்கிறதுன்னு அந்த இடத்துல சொல்ல வரல. இவங்க போய் ஏன் முறையாக அழைக்கணும் அப்படின்னா, அவங்க மேலே இருக்கிற சாமிக்கு, அவர் மேலே இருக்கிற சாமிக்கு மரியாதை கொடுத்து முறையாக அழைக்கணும். ஐயா, எங்கள் வீட்டில் இது மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, ஒரு சில எங்கள் கண்ணுகளுக்கு கெட்டதாக தெரியுது, ஒரு சில இழப்புகள் நடக்குது, ஏதோ நாங்கள் ஏதோ ஒரு தவறான ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு நாங்கள் அச்சப்படுறோம். நீங்கள் வரணும், நீங்கள் எங்கள் எல்லையில் வரணும், உங்கள் பாதம் எல்லையில் படணும், நீங்கள் அந்த தீய சக்திகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா எங்களை நீங்கள் நீக்கி கொடுக்கணும் அப்படின்னு பணிவோட அன்போட காணிக்க செலுத்தி அவங்கள கூப்பிட்டு வரணும். உண்மையான மருளாளியாக இருந்தா, உண்மையான சாமியாடியாக இருந்தால் என்ன பண்ணுவார் தெரியுமா? முதல்ல அவர் சாமிகிட்ட உத்தரவு கேட்பார். ஏன்? அவர் போகிற காரியம் அப்படி காரியம்.
அதாவதுங்க, தெய்வத்தை சுமக்கிறவங்களுக்கு இயல்புலே ஒரு சக்தி இருக்குங்க. பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த எல்லையில கால் வச்சு மிதிச்ச உடனே கண்டுபிடிச்சிருவாங்க அந்த இடம் எப்பேற்பட்ட இடம், அதுல தீய சக்திகள் எது சாடி நிற்கிதா அப்படிங்கிறத அவங்க கணிச்சிருவாங்க. அவங்க உடல் காட்டி கொடுத்துரும், அவங்களுடைய உள்ளம் சொல்லி கொடுத்துரும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே முதல்ல அவங்க சாமியை உத்தரவு வைப்பாங்க. ஏப்பா உன் பிள்ளை உன்னைய நினச்சி நீ அதை சரி பண்ணி கொடுக்கணும்னு உன்கிட்ட வந்திருக்கப்பா, நீ என்ன சொல்ற, வர்றையா போலாமா, நீ வந்து அந்த எல்லையில என் மேலே நீ துடியா நீ நின்னாத்தான் நான் அந்த தீவினைகளை நான் எடுக்க முடியும், அந்த தீவினைகளிலிருந்து பிள்ளைகளை காத்து கொடுக்க முடியுமாப்பா, என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்பாங்க. யார்கிட்ட? அவங்க மேலே வர்ற சாமிகிட்ட. அவங்க மேலே வர்ற சாமி உத்தரவு கொடுக்கும். தெய்வம்னா சும்மாவா? தெய்வம் குலதெய்வம் அபகரித்ததே, குலதெய்வம் இந்த உலகில் இந்த உலகத்துல அவதரித்து மக்களை காத்ததே இது போன்ற பிணிகள்ல இருந்து, நோய்கள்ல இருந்து, இது போன்ற தீய சக்திகள்ல இருந்து பிள்ளைகளை காத்து தலைமுறை தலைமுறையா ஆரோக்கியமா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ வைக்கணுங்கிற நோக்கத்துக்கு தான் தெய்வம் பரிபூர்ணமா சம்மதிக்கும். ஏய் நீ போடா, ஓ மேல ஓ மேல உள்ளங்கால் முதல் உச்சம் தலை வரைய நான் நிற்பேன், நீ போ அப்படின்னு சாமி உத்தரவு கொடுத்துருச்சுன்னா போவாரு. வரலாடியே முதல்ல உள்ள போன உடனே அந்த எல்லையில செய் வினை இருக்கா, ஏவல் இருக்கா, பில்லி இருக்கா, சூனியம் இருக்காங்கிறது அவருக்கு பிடிபட்டுரும். இறுக்க கையை பிடிச்சி ச ஓங்கி அவர் சாமியை நினைச்சகனா அவர் மேல சாமி உக்கரமா வந்து நிற்கும். இன்னும் அந்த இடத்துல ஒரு சாங்கியை செய்யும், அது யாராலும் சொல்ல முடியாது. அந்த தெய்வம் அந்த இடத்துல வழி நடத்துறது தான். இருக்கிற அந்த வழிக்கு ஏற்ப, இருக்கிற வீரியத்துக்கு ஏற்ப அங்க என்ன செய்யணும் அப்படின்னு அந்த சாமி அடிகள் சொல்லிடுவாங்க. இதை இப்படி இப்படி இருக்கப்பா, இதை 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 சரி பண்ணணும், மனுஷன் மேல நிற்கிது, இடத்து மேல நிற்கிது, எல்லாம் மேல நிற்கிது, ஒதுக்குப்புறம் நிற்கிது, வந்து வந்து போகுது, இருக்கிறத உடனே நம்ம காலி பண்ணணும், இல்லைன்னா இது ஆபத்தப்பா, நான் இறங்கிட்டேன், இதை நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தேவையானதை சொல்லிடுவார். சொல்லி இறங்குனா சாமியை பரிபூரணமா மலவோல நம்பி இறங்குனார்னு வைங்க, அவர் போன உடனே அங்க இருக்கிற பொருள், அங்க இருக்கிற தீய சக்திகள் அச்சப்படுங்க. ஏன்னா குலசாமிக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. போன உடனே அவர் காலு மிதிச்ச உடனே அடே அப்பா, நமக்கு நம்மளை நோக்கி ஒருத்தன் வந்துட்டானாப்பான்னு அது உடம்பு அப்படியே அச்சப்படும், நடுங்கு, பய பயப்படும். அதுதான் முதல் வெற்றி. அப்போ அந்த இடத்துல ஒரு செய்வினை இருக்கு அப்படின்னா அந்த செய்வினை எப்படி இருக்கும்? செய்வினையாக இருந்தால் பொருளாகவும் இருக்கும், அதே சமயம் என்ன பொருளாக இருக்கும், அது ஒரு தகடாகவும் இருக்கும், அது ஒரு மையாகவும் இருக்கும், அதே சமயம் ஒரு இரும்பு பொருளாகவும் இருக்கும், அதே சமயம் ஒரு மந்திரிச்ச தாயத்து இது போன்ற விபூதி இது போன்ற பொருட்களாகவும் இருக்கும். நீராக திடமாகவும் இருக்கும், திரவமாகவும் இருக்கும்.
அப்போ அந்த இடத்துல அதை பார்த்து அவங்க சாங்கியம், அந்த சாங்கியங்கள் வந்து பொது வழியில் சொல்லுவது அவ்வளவு சரியல்ல. இந்த கும்பல இந்த அறிவோம் அன்பர்களில் இருக்கிற சாமியாடிகள் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கணக்கு போடுவாங்க. மேலே இருக்க சாமி கணக்கு போடும். இதை இதை எதுக்கு இதை தானப்பா தீர்வு, இதை இப்படி செய்யணுமப்பா, பிள்ளைகள்லாம் முதல்ல சரி பண்ணணுமப்பா, இருக்கிற இடத்த சரி பண்ணணும்ப்பா, சாமியை பரிபூர்ணமாக அழைக்கணுமப்பா, வெளியே போனது உள்ளே ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு கட்டு போடணுமப்பா அப்படின்னு கணக்கு போட்டு ஓங்கி உக்கிரமா சாமியை நினைச்சு போடுற மொத அவயம், அந்த அவயமே அங்கே போய் இருக்கிற அந்த தீய சக்திகளை கழுத்தை பிடிக்கும், சங்க பிடிக்கும். அப்ப ஏற்பட்ட அவயம் விழுகும். யாரு? அந்த குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி மருளாடி போடுற அவயம். அந்த போடுற அவயம் மனுஷன் போடலை, அவர் மேலே இருக்கிற சாமி போடும். போட்ட சோறுக்கு கழுத்தை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்து வெளியே வந்து, அது நேரில் தெரியாது அவருக்கு தெரியும், இழுத்து வெளியே வந்து அதை எப்படி புதைக்கணுமா, அதை எரிக்கணுமா, இல்லை மரத்தில் வச்சு சாத்தணுமாங்கிற மாதிரி என்ன முடிவெடுத்தோ அதை அள்ளி பிடுங்கி வெளியே தூர எரிஞ்சு விட்டுருவாங்க. புரியுதா? சாமியாடிகள். இப்போ எதுக்கு எல்லா கும்பலையும் இருக்கிற கொலை கொலை மனுஷன் மேலே சாமி வர காரணம் தாங்க. நம்மளை மனுஷனா நின்று நம்மளை காத்து நிற்கிற ஒரு சில வித்தைகளை, சாங்கியங்களை, சக்திகளை கற்றுக் கொடுக்கிற ஆகச்சிறந்த பெரும் சக்திகள் தாங்க மருளாடிகள், சாமியாடிகள். ஏன் சாமி ஒருத்தர் மேலே இறங்குது? இப்போ நான் இருக்கேன்னா என் மேலே சாமி வருதுன்னா எனக்கு பாதி தான் என் சாமி நிற்கும், பாதி நான் நிற்பேன். அதான் அருள் பாதி மருள் பாதிம்பாங்க. அப்போ அந்த இடத்துல இது போன்ற நிகழ்வுகளில் சாமி எவ்வளவுக்கு எவ்வளவு ஓங்கி என் மேலே நிற்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஓங்கி நிற்கும். பாதிக்கு என்ன முக்காலுக்கு நிற்கும். அப்போ தான் அதுலேருந்து ஏன் கொஞ்சம் மிஸ் ஆனால் அது என் பிள்ளையை பறி கொடுத்துரும். அதோட வாகனம் அந்த சாமியடி அந்த இடத்துல கஷ்டப்படணும். அந்த நிலைமைக்கு தெய்வம் கொண்டு போயிடாது. முடியலையா இன்னொரு தெய்வத்தை தம்பி அலடா, தாய் அலடா, அண்ணன் அலடா, தங்கச்சி அலடா, ஆத்தாள் அலடான்னு அழைச்சி வந்து நின்று சரி பண்ணிடுவாங்க. அப்பேற்பட்ட தெய்வங்கள் தான் நம்மளுடைய குல தெய்வங்கள். அதனால வீட்டில் இருக்க செய்வனை யார் எடுப்பா? எவ்வளவோ நாம சாங்கியம் பண்ணோம், எவ்வளவோ நம்மளுடைய இந்த இதுக்கெல்லாம் கட்டுப்படலை, நாம் செஞ்சோம், ஒரு சில ஒரு சில மூலிகை பொலிதும்ப வச்சோம், சாம்பல் வச்சோம், குங்குளிய சாம்பிராணி போட்டோம், எலுமிச்சங்கனி சுத்தினோம், காணிக்க வச்சோம், எல்லாத்துக்கும் இது அடங்கலப்பா, இன்னும் கூடிக்கிட்டு தான் இருக்குங்கிற நேரத்தில் வர வழியே இல்லை. உண்மையான சாமி யார் மேலே வருதோ அவங்க காலில் போய் விழுந்துடணும். அவர் வந்தாருன்னா அந்த நிலையில சரி பண்ணி விட்டுருவார், சரி பண்ணி விட்டுருவார். சத்தியமான உண்மை. குலதெய்வத்தன் மேலே வைக்கிற நம்பிக்கையை அந்த சாமியாடி மேலே வைக்கணும். அந்த சாமியாடி உண்மையும் நேர்மையுமா அந்த தெய்வத்துக்கு நிற்கணும், சத்தியத்தின் வழி போகணும். ஆசைக்கும் பொருளுக்கும் பணத்துக்கும் பேராசைக்கும் ஆசைப்படுற அந்த சாமியாடியை போனோம்னா நமக்கு நஷ்டம்தான் மிஞ்சம். அவங்க யாருன்னு நாம் சரியாக பார்த்து தெய்வத்தோட அனுகிரகத்தோட உத்தரவோட நாம் போனோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க இது போன்ற செய்வினைகள்லேருந்து நம்மளை காத்துக்கலாம். சாமியாடிகள், நம்ம குலசாமியை சுமக்கிற சாமியாடிகள் கூட நிற்பாங்க, உதவியாக இருப்பாங்கங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.